Amma எங்கம்மா போயிட்டீங்க? இனி உங்களை விட்டா எனக்கு யாரும்மா இருக்கா? எல்லாரும் நடிக்கிற ஆர்வத்தில் வந்திருக்கீங்க. ஓகே, இது வந்து நான் இப்போ செய்ய போகிற படம் வந்து டூ பாயிண்ட் ஜீரோவோட ஒரு பெரிய ஒரு பட்ஜெட் படம். ஆனால் அந்த படம் வந்து முழுக்க முழுக்க சென்டிமெண்ட், அதாவது ஒரு Amma சென்டிமெண்ட்டில் தயாராகிற படம். கேட்கலாம், Amma சென்டிமெண்ட்டில் தயாராகிற படம் எப்படி டூ பாயிண்ட் ஜீரோ விட பெருசாக வரப்போண்டு. அது நானும் யோசிச்சேன் அந்த நாள் படி. ஆனால் இது அப்படி தான் வரப்போகுது. எல்லோரும் நடிக்க வந்திருக்கீங்க. உங்களுக்கு ஒரு ரெண்டு வசனம் தாரன். இதை வச்சு தான் நான் உங்களை செலக்ட் பண்ண போகிறேன். யார் வாரீங்க? ஓகே தானே? ரைட், வரலாம் தம்பி, நீ வா முதல்ல. சரி, வசனம் என்னடா இதுதான். எங்கம்மா போயிட்டீங்க, எனக்கு நீ உங் உங் உங்களை விட்டா யார் இருக்கா? இதை நீ உன் அடி ஆள் மனத்துலேருந்து ஃபீல் பண்ணி சொல்லணும், சரிதானே சார்? இப்போ பாருங்க, நான் சூப்பராக நடிக்கிறேன் பாருங்க. Amma எங்கம்மா போயிட்டீங்க, இனி உங்களை விட்டா எனக்கு யாரும்மா இருக்கா? Amma எங்கம்மா போயிட்டீங்க? அடே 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 அடே. உன்னை சென்டிமெண்ட்டாக நடிக்க சொன்னால் நீ கவிஞர் Biggboss மாதிரி நடிச்சு கொண்டிருக்க. நான் சொன்னது அந்த Amma இல்லைடா, உன் உன்னை உன்னை பெத்த அம்மாடா. போடா போடா, மற்றாள் வாடா மற்றாள். எங்கம்மா போயிட்டீங்க? எனக்கு உங்களை விட்டா யார் இருக்கா? எங்கம்மா போயிட்டீங்க? நீ உன்னை மாதிரி நடிக்க சொன்னா நீ எம்ஜிஆர் மாதிரியோ சிவாஜியோ எப்படி செய்கிறேன்னு தெரியல. அவரை கலந்து கலவையாக இருக்கிற. தயவு செய்து வெளியே போ, அடுத்த ஆள் வாடா. எங்கம்மா போயிட்டீங்க? எனக்கு உங்களை விட்டா யாரும்மா இருக்கா? எங்கம்மா போயிட்டீங்க? எனக்கு உங்களை விட்டா யாரும்மா இருக்கா? யாரும்மா இருக்கா? யாரும்மா இருக்கா? இருக்கா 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 இருக்கா. ஐயோ, டிஆருக்கு வந்த சோதனை. கடவுளே, தயவு செய்து நான் கருத்தே சொல்லல, வெளியே போ. சார், இப்போ போனவங்களோட நான் பாருங்க வித்தியாசமாக நடிச்சு காட்டுறேன். எங்கம்மா போயிட்டீங்க? எனக்கு உங்களை விட்டா யாரு இருக்கா?
அடுத்த ஆள் வாங்கோடா. எங்கம்மா போயிட்டீங்க? இனி உங்களை விட்டா எனக்கு யார் இருக்கா சொல்லுங்கடா ப்ளீஸ். சார் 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 நான் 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 நடிக்கத்தான் வந்தேன். ஐயோ அடே, நீ நீ கதைக்கிறதே ஆ ஆ ஆ உ உ உ இ இ திக்கி திக்கி கதைக்கிற. இதுக்கு எங்கடா நான் சொல்கிற டைலாக்கை நீ சொல்லி எப்போ நடித்து நான் எப்படா படம் எடுத்து வெளியிடுறது? சார் ப்ளீஸ், ஓ ஓ ஓ ஒரு ஒரு சான்ஸ் கொடுங்க சார் ப்ளீஸ். ஐயோ, ஒழுங்காக கதைக்கிறவன் நடிக்கிறான், நீ வந்து வர சாவடிக்குது. ஏதோ ஏதோ செஞ்சுட்டு போடா. எங்கம்மா போயிட்டீங்க? இனி உங்களை விட்டால் எனக்கு யார் இருக்கிறா? இதை ஃபீல் பண்ணி உனக்கு எங்கே ஃபீல் வரப்போகுது? ஏதோ சொல்லி போட்டு சொல்லு சொல்கிறா. Sir okay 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 sir. எங்கம்மா போயிட்டீங்க? எனக்கு உங்களை விட்டா யாரும்மா? Sir okay sir. தம்பி டே நல்லா இருக்கு. நான் ஏதோ திக்குவாயா இருப்பு பெருசாக ஒன்றும் செய்ய மாட்டேன்னு நினச்சேன். உன்னை குறைய சொல்லி சொன்னது பிள்ளை தான். நானும் பேசிக்கலி ஒரு திக்குவாய் தான்டா. கண்டிப்பாக உன்னை உன்னை வச்சு செய்வோம். வாழ்த்துக்கள்.
உனக்குள்ள சக்தி இருக்கு, அதை புசிப்பிட வழி பாரு. சுபவேளை நாளை மாலை சூடிடு. அட எவனுக்கு என்ன குணம், எவனுக்கு என்ன பலம், கண்டதில்லை ஒருவருமே. ஒரு விதைக்குள்ள அடைப்பட்ட ஆலமரம் கண்முடிக்கும் அதுவரை பொறுமனமே.